இவங்க முட்டை போடுற ஐடியாவே இல்லை. எப்போ போடுவீங்க? ஒன்றா படுத்து கிடக்குறீங்க. ம் இவங்கெல்லாம் என்ன சோர்ந்து போயிருக்காங்க. ஆ நல்லா தானே இருக்கீங்க? ஆ எங்கே போகிறீங்க? ஆ குட், பியூர் ரோமர், சூப்பர். சீக்கிரம் ப்ரீட் ஆகணும். ம் ம் சொல்லிடுச்சு. இவரு உள்ள குஞ்சை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஐயோ, எப்படி இருக்கு? எடுங்க கொஞ்சம் வெளியே பார்க்கலாம்.
பாப்போமா? ஐயோ அடிச்சிருவாரு. இரு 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 இரு.
இந்த கண்ணு, ஏய் கண்ணு தந்துச்சா?
ம் ம்
கண்ணு திறக்கல.
கண் திறக்க ஏழு நாள் ஆகும். வச்சிட்றேன் வச்சிட்றேன்.
ஓ, எங்க வந்துச்சா?
இல்லை லைட்டாக திறந்துருக்குப்பா, லைட்டாக கண்ணு திறந்துருக்கு.
ஆ, எங்க அவன் அம்மா?
இந்த அம்மா அப்பாவும் நிற்கிறாங்களே, இவங்க தான் அவங்க ரெண்டு பேரும்.
ஓஹோ.
சரி உள்ளே வச்சிட்றோம் உன் பிள்ளைய.